தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. விஜய் அவர்களோட ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. அடுத்தது நாங்கள் தான்டா சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பாருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் முதல் மாநாட்டை செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ நடத்த போகிறதா சொல்லியிருந்தாரு. அதுக்கு போலீஸ் கிட்ட இருந்து ஒரு முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ் வந்திருக்கு. இந்த முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ்க்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாநாடை நடத்திடலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு கண்டிஷனை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் லொக்கேஷனுங்க. நிறைய இடமே பார்த்தாலும் கூட கடைசியாக விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் விக்கிரவாண்டி ஹைவேஸில் ஒரு எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை லீஸுக்கு எடுத்து அங்கே தாங்க நாங்கள் முதல் மாநாட்டை நடத்த போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. முதல் மாநாடு அப்படிங்கிறது முதல் காதல் மாதிரி. Because இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃப்ளாகை அன்வெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே விஜய் அவர்கள் நான் அந்த மாநாட்டை தான் சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு TVK கட்சிக்கு. முதல் கேள்வி போலீஸ் ஸ்டேஷனில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்கிறீங்க, பட் ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஸோ ஐம்பதாயிரம் பேராக கம்மி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ப்ளூ பிரிண்ட், நீங்கள் எந்த இடத்துல ஸ்டேஜ் போட போகிறீங்க, எந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் இருக்க போகுது, எந்த இடத்துல கார் பார்க்கிங் பண்ண போகிறீங்க, எந்த இடத்துல எல்லாரையும் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி சீட்டிங் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற எல்லா ப்ளூ பிரிண்ட்டுமே எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ஃபுட்டு, ரெஸ்ட் ரூம். வர்ற மக்கள் எல்லாத்துக்குமே ஃபுட்டு, ரெஸ்ட் ரூம், அவங்க வசதி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மழை. மழை வந்தால் மக்கள் எல்லாம் எங்கே போவாங்க, பாதுகாப்பாக நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது local police station. For example, நான் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அவங்கள யார் தலைமையில் அவங்க எல்லாருமே வர்றாங்க, அவங்களோட மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்பல்சரியாக கொடுத்துடணும். அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் உங்களோட லிஸ்ட்டஸை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பேனர், ஃப்ளாக், இந்த ரெண்டுமே நீங்கள் கம்பல்சரியாக வைக்கவே கூடாது, because அது வந்து ஹைவேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரோடு. ரோடு வந்து குண்டுங்குழியுமா இருக்குது, அந்த குண்டுங்குழி ரோடு எல்லாமே நீங்கள் சரி பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு சைடு பார்க்கிங்கும் ஒரு சைடு மாநாடும் நடக்கிற பிளானில் இருந்துச்சு. பட் போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாநாடு நடக்குது இந்த சைடு இருக்குதுன்னா லெஃப்ட் சைட்லேருந்து கிராஸ் பண்ணி தான் வரணும், அது வந்து ஒரு ஹைவேஸ், ஸோ அது வந்து ரொம்பவே ரிஸ்க்கு, நீங்கள் ஒரே சைட்லேயே உங்களோட ஸ்டேஜும் போட்டுக்கணும், உங்களோட பார்க்கிங்கும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேஜு இபி, உங்களோட ஸ்டேஜ் வந்து ரொம்ப தரமாக இருக்கா, எந்த பாதிப்பும் அந்த ஸ்டேஜுக்கு வராதா அப்படிங்கிறத நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் இபி ஆஃபீஸ்லேருந்தும் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கிராக்கர்ஸ். கிராக்கர்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது மாநாடு ஃபுல்லாக, முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மாநாடு ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டிக்கே எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிடணும். ஒன் தேர்ட்டிக்கு அப்புறமா யாருமே அந்த மாநாட்டுக்குள்ளே என்ட்ரே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீஃப் கெஸ்ட் யார் யார் வரப்போகிறா, எந்தெந்த தலைவர்கள் வரப்போகிறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி பாஸ் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சிசிடிவி, நீங்கள் கண்டிப்பாக மாநாடு நடத்துகிற இடத்துல ஃபுல்லுமே சிசிடிவி கவரேஜ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பக்கத்துலேயே ரயில் ட்ராக், அது மட்டும் இல்லாமல் ஆறு கிணறு இருக்குது. ஸோ அங்கே மக்கள் குழந்தைகள் எல்லாம் வந்து அங்கே போகாத மாதிரி, எந்த விபத்து ஏற்படாத மாதிரி அதுக்கு எல்லாமே தடுப்பு சுவர்கள் நீங்கள் டெம்ப்ரவரியாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் எல்இடி செட்டப், பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே விஜய் அவர்கள் பேசும்போது பார்ப்பாங்க. பட் தூரத்தில் இருக்கிறவங்கனால கிளியராக பார்க்க முடியாது. ஸோ எல்இடி டிவிகள் நீங்கள் அந்தந்த இடத்துல பொருத்தப்பட்டிருக்கணும், அப்போ தான் மக்களுக்கு ஈஸியாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயும் ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸு எல்லாத்தையும் நீங்கள் வர வச்சு அங்கேயே இருக்க வைக்கணும். Because ஐம்பதாயிரம் பேர் அங்கே இருக்கும்போது யாருக்கு வேணால் என்ன வேணால் ஆகலாம். அதனால் அந்த சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே போலீஸ் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ தாராளமாக மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜய் அவர்கள் சாதாரணமாக ஒரு ஹாய் காமிச்சாலே பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்து நிற்பாங்க. அவர் தேதி சொல்லி, இந்த நேரம் சொல்லி, இந்த இடம் சொல்லி யாருமே வராதிங்க அப்படின்னா எந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்தாலும் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அதை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை வந்து விஜய் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் கேட்டிருக்காங்க, பத்தே நாளில் இந்த எல்லா செட்டப்புமே பண்ண முடியுமா அப்படிங்கும்போது இந்த செட்டப்பை பத்து நாளில் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாநாடு அக்டோபர் அப்படி இல்லை அப்படின்னா நவம்பருக்கு தள்ளி போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. Because இந்த பத்து நாளில் இந்த எல்லா விஷயங்களுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணால் மட்டும்தான் பெர்மிஷன் கிடைக்கும் மாநாடு நடக்கிறதுக்கு. அதனால் இந்த டேட்ஸ் வந்து கண்டிப்பாக தள்ளி போகுது அப்படிங்கிறத எந்த சந்தேகமே கிடையாது. ஒரு தரப்பு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க விஜய் வந்து மாநாடு நடத்துகிறேன்னு சொல்கிறாரு, அதனால தாங்க இவ்வளோ கொஷின் கேட்குறாங்க. இதே வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலோ இல்லை ஏடிஎம்கே இருந்தாலும் இல்லை பிஜேபியாக இருந்தாலும் இவ்வளோ கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க யார் வந்து இந்த மாதிரி கட்சி மீட்டிங் நடத்தினாலும் மாநாடு நடத்தினாலும் நாங்கள் இந்த ரூல்ஸை வந்து கண்டிப்பாக உங்களை ஃபாலோ பண்ண சொல்லுவோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் மாநாடு நடத்தவே விடுவோம் அப்படின்னு இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாநாட்டுக்கு போகிறீங்களா? விஜய் அவர்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் ஆகலாமா வேண்டாமா, இல்லை இந்த மாநாடு போய் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் ஒப்பீனியன் இதை பற்றி என்ன அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.